Hello friends, welcome to Sakthi channel. நம்ம பாரம்பரியமான மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு முறை செய்தால் அடிக்கடி வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. ஈஸியான முறையில் மாங்காயை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். வாணலில் தேவையான அளவு தண்ணி, மாங்காய், க உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு மாங்காய் வேகிற வரைக்கும் கொதிக்க விடுவோம். மாங்காய் நல்லா வெந்ததும் சுத்தமான வெல்லத்தை எடுத்து சீவி எடுத்துக்கின்னு மாங்காயில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கொதி வரட்டுன்னு விடுவோம். கொதி வந்த பிற்பாடு கை விடாமல் கொஞ்சம் கொஞ்சம் கலக்கினே இருப்போம். ஏன்னா அது அடி அடியில் அடி பிடிச்சிடும். இது வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த மெத்தடு. ஈஸியான முறையில் இந்த மாங்காய் பச்சடி இப்படி செய்யலான்னு சொல் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துடுதான்னு பார்த்துட்டு மத்து வச்சு லைட்டாக கடைஞ்சிக்குவோம். கடைஞ்சி கடைஞ்சிட்டு ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டி எடுத்து தேவையான அளவு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து பொரி வந்ததும் அந்த வாணலில் மாங்காய் கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டாக புளிப்பு, இனிப்பு, காரம் சேர்ந்த சுவையான சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. நீங்களும் வீட்டில் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.